Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். அன்னசாத்திரம் ஆயிரம் கட்டல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றான் நம் முண்டாசு கவிஞன். ஆனால் ஏழைகளுக்கல்லாமல் பணக்காரர்களுக்கு கல்வி புகட்டுவதில் மிகவும் ஆர்வம் உள்ள ஒருவரின் கதையை நாம் இப்போது பார்க்கலாம். குளோபல் எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதாவது ஜெம்ஸ் என்ற பெயரில் ஒரு சர்வதேச கல்வி நிறுவனம் நிறுவப்பட்டுள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் நிறுவப்பட்டது. உலகின் மிகப்பெரிய தனியார் கே டுவெல் பள்ளிகளை இயக்கும் நிறுவனங்களில் இது ஒன்றாக வளர்ந்திருக்கிறது. ஜெம்ஸ் கல்வி நிறுவனம் மத்திய கிழக்கு, ஐரோப்பா, ஆசியா மற்றும் வட அமெரிக்கா முழுவதும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளை திறந்திருக்கிறது. நூற்று எழுபத்து ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கு கல்வி பயின்று வருகிறார்கள். மிகப்பெரிய பணக்காரர்கள் கூட தங்கள் குழந்தைகளை சேர்ப்பதற்கு முன் ஒரு முறைக்கு பத்து முறை யோசிக்கும் பள்ளிகளுள் ஒன்றாக திகழும் இந்த ஜெம்ஸ் பள்ளியை பற்றி சில செய்திகளை அறிந்து கொள்ள உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. GEMS Education என்பது துபாயில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு கல்வி நிறுவனமாகும். இந்த நிறுவனம் விரைவில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தங்களுடைய கல்வி நிலையத்தை தொடங்க இருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் செயல்படவிருக்கும் மிக ஆடம்பரமான பள்ளியாக ஜெம்ஸ் கல்வி நிறுவனம் இருக்கப் போகிறது என்பதில் ஐயம் ஏதுமில்லை. மற்ற பள்ளிகளுடன் ஒப்பிடும்போது இங்கே அதிக அளவில் பள்ளி கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அந்த அளவிற்கு இங்கே அதிக அளவில் வசூலிக்கப்படுவதற்கு இதனுடைய உள்கட்டமைப்பு வசதியே காரணமாகும். இதன் உரிமையாளர் சன்னி வர்கே முப்பத்தி எட்டு பில்லியன் டாலர்கள் சொத்து மதிப்பு கொண்டவர். கேரள மாநிலத்தை சார்ந்த மரியம் மற்றும் கே எஸ் வர்கே ஆகியோரின் மகன்தான் இந்த சன்னி வர்கே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இவருடைய தாயார் மரியம் மற்றும் அவருடைய கணவர் கே எஸ் வர்கே ஆகியோர் துபாய்க்கு இடம்பெயர்ந்து சென்றனர். அப்போது துபாயில் இவர்கள் சொந்தமாக தொடங்கிய ஆங்கில உயர்நிலை பள்ளிதான் ஜெம்ஸ் கல்வி நிறுவனமாக தற்போது உயர்ந்து நிற்கிறது. துபாயில் வெளிநாடுகளிலிருந்து வந்து வேலை செய்பவர்களின் எண்ணிக்கை மிகவும் அதிகம். அவ்வாறு வரக்கூடிய நபர்கள் தங்கள் குடும்பத்துடன் செட்டில் ஆகும்போது அவர்களின் குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதற்கு சரியான பள்ளிகள் அங்கு இல்லை என்ற காரணத்தால் அரபு பள்ளிகளில்தான் தங்கள் குழந்தைகளை சேர்க்க வேண்டிய நிலை ஒரு காலத்தில் இருந்து வந்தது. ஆனால் அதில் துபாய் நாட்டினருக்குத்தான் முன்னுரிமை வழங்கப்படும் என்பது கவலைக்குரிய செய்தியாகும். இந்த நிலையில்தான் வெளிநாட்டு வேலையாட்களின் குழந்தைகளை ஒரு பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் மரியமுக்கு ஏற்பட்டது. அப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு துபாயில் இருக்கும் இந்தியர்கள் மற்றும் பிற நாட்டவர்களின் குழந்தைகளுக்காக அவர் ஓன் இங்கிலீஷ் ஹைஸ்கூல் என்ற பெயரில் ஒரு ஆங்கில உயர்நிலைப் பள்ளியை இவர் தொடங்கினார். இதனை அவர்களது மகனான சன்னி வர்கே இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு குளோபல் எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் என்ற பெயரில் ஜெம்ஸ் கல்விக் குழுமம் என பெயர் மாற்றம் செய்தார். தற்போது ஐக்கிய அரபு அமீரகத்தில் நூறு மில்லியன் டாலர்கள் முதலீட்டில் இந்த பள்ளியின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் துபாயை அடிப்படையாக கொண்டு தொடங்கப்பட்ட இந்த கல்விக் குழுமம் தற்போது இங்கிலாந்து, இந்தியா, ஆப்பிரிக்கா, தெற்காசியா மற்றும் அமெரிக்காவிலும் தன் கிளைகளை பரப்பியிருக்கிறது. தற்போது சன்னி வர்கேயின் பிள்ளைகளான டினோ வர்கே, ஜெய் வர்கே ஆகியோர் இந்த பள்ளியின் மேலாண்மை பணிகளை பார்த்து வருகிறார்கள். ஐக்கிய அரபு அமீரகத்தில் அமைக்கப்பட இருக்கும் ஜெம்ஸ் பள்ளியில் ஆறுநூறு பேர் அமரக்கூடிய வகையிலான ஒரு மிகப்பெரிய ஆடிட்டோரியம், மிகப்பெரிய நீச்சல் குளம், அதிநவீன கால்பந்து விளையாட்டு மைதானம், ரோபோட்டிக்ஸ் ஆய்வகங்கள் மற்றும் தொழில்நுட்ப மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இந்த பள்ளியின் மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வி கட்டணமாக இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு செல்ல செல்ல அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டு லட்சம் வரை பள்ளி கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. மாணவர்கள் பள்ளிக்கு வந்து செல்வதற்கு ஹெலிகாப்டர் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இப்பள்ளி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு சதுர மீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கிறது. அத்துடன் மேம்படுத்தப்பட்ட பிரிட்டிஷ் பாடத்திட்டம், எதிர்காலத்தை மையமாக கொண்ட பாடங்களுடன் சிறந்த கல்விக்கான கவனமாக வடிவிக்கப்பட்டுள்ளது வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் அறிகிறோம். ஆரம்ப வகுப்புகளில் பதினாறு மாணவர்களாக இது கட்டுப்படுத்தப்படுகிறது. ஒரு வகுப்புக்கு பதினாறு மாணவர்கள் மட்டுமே சேர்க்கப்படுவார்கள் எனவும், ஆறாம் வகுப்பிற்கு மேல் வகுப்பில் இருபது மாணவர்கள் மட்டுமே சேர்க்கப்படுவார்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது. கூடுதலாக யுனெஸ்கோ மாநாடுகள் மற்றும் உயர்மட்ட பல்கலைக்கழகங்கள் முதலாளிகளுக்கான பாதைகளை வழங்கக்கூடிய ஜெம்ஸ் ஃபார் லைஃப் திட்டம் போன்ற பல முயற்சிகள் மூலம் உலகெங்கிலும் உள்ள நிறுவனங்களுடன் பள்ளி மாணவர்களை இணைக்கும் என்று இப்பள்ளியின் முதல்வர் மோரிசா ஓ கார்னர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆக கல்வி என்பதும் அனைவருக்கும் கல்வி என்று பல்வேறு இலவச திட்டங்களை நாம் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்தில் இருபத்தி ஏழு லட்சம் தொடக்க கல்விக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பள்ளி இயங்குகிறது என்றால் நம் நாட்டின் பொருளாதார நிலையை பற்றி நாம் சற்றே யோசிக்கத்தான் வேண்டியிருக்கிறது என்று கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.